நம்ம எல்லாருக்குமே தெரியும், போன ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம், மத்திய அரசு வந்து சென்சஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு அடிஷன் என்ன அப்படின்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே 6 ஃபீல்டு இருக்குது, 7வது ஃபீல்டாக 7வது காலமாக ஜாதியை அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து 2026 ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இதை வச்சுட்டு ராகுல் காந்தி கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கார். என்ன மாதிரி கூப்பாடுனா, அவர் முதல்ல வந்து தெலுங்கானாவில் இருக்கிற டிசைன், அந்த டிசைன் எடுக்கணும் அப்படின்னார். அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கர்நாடகாவில் முதலமைச்சர் சித்தராமையா வந்து ஒரு கேஸ்ட் சர்வே அப்படின்னு ஒன்று பண்ணியிருக்காரு. அது வந்து சென்சஸ் கிடையாது. திருப்பியும் சொல்கிறேன், சென்சஸுக்கும் சர்வேக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. சர்வே எடுத்திருக்காங்க. மாநில அரசுகளுக்கு சென்சஸ் எடுக்கிறதுக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி எந்த விதமான உரிமையும் கிடையாது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து மத்திய அரசால மட்டும்தான் செய்ய முடியும். அதனால ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அவங்க வந்து சர்வே எடுத்திருக்காங்க. சர்வே எதுக்கு அப்படின்னா அரசியல் செய்யறதுக்கு தான். அதுதான் முக்கியமான. இதுல வந்து குறிப்பா எதை பார்க்குறோம் நம்ம அப்படின்னா, இந்த சித்தராமையா வந்து பிற்படுத்தோர் பட்டியலில் இருக்கக்கூடிய ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் அதுல ஒரு இந்து வகுப்பினர்ல உட்பிரிவா 101 உட்பிரிவுகளை அவர் அறிவிச்சிருக்காரு. அதன்படி கணக்கெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா ஒரு அடச்சை அப்படின்னு வரும். மிக பெரிய ஒரு டிசைன், ராகுல் காந்தி அடிக்கடி யூஸ் பண்ற வார்த்தை, இந்த டிசைன் தான் பெஸ்ட்டு அப்படின்னு. அந்த டிசைனை அவர் கையில் எடுத்திருக்காரு சித்தராமையா. என்ன மாதிரின்னா, இப்போ இந்த 101 பிரிவுகள் ஒரே ஒரு ஹிந்து ஜாதியில அதுல இருக்கிற உட்பிரிவு 101. இப்ப 101 வந்து சில பேர் அதிகமா இருப்பாங்க, சில பேர் குறைச்சலா இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ரொம்ப வெகு சுலபமாக பிரித்து ஆளும் சூழ்ச்சி நிகழ்த்தப்படலாம். அதை கையில எடுக்கலாம், ஈஸியா கையில எடுத்துடலாம். என்ன பண்ணுவாங்க, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இந்த 101 ஒரு 4 குழுக்கள் வந்து மக்கள் தொகை அதுல அதிகமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல இருக்கிற வந்து விலை போகக்கூடிய, அதாவது சுலபமாக விலை போகக்கூடிய 1-2 தலைவர் ஆளை கூப்பிட்டு, நீ உன்னுடைய கூட்டத்துக்கு தலைவராரு, நான் உனக்கு பரப்புரையெல்லாம் செஞ்சு தரேன், உனக்கு பணம் கொடுக்குறேன், அவங்கள எனக்கு ஓட்டு போட செய். அது ஒரு முன்னெடுப்பு. அதே மாதிரி என்ன பண்ணலாம், இவங்களுக்கு சலுகை முறையில கொடுக்கலாம். கொடுக்கும்போது என்ன பண்ணலாம்னா, இடஒதுக்கீடு கல்லூரிகளில், வேலை வாய்ப்புல மற்ற சில பேரை வந்து கொஞ்சம் ஒதுக்கி வைக்கலாம். அப்போ அவங்களுக்குள்ள சண்டை வரும். நம்ம எல்லாரும் ஒரே ஜாதியை சேர்ந்தவங்க தானே, உட்பிரிவு தானே வேற அப்படின்னு அவங்களுக்கு தோணவே தோணாது. அந்த மாதிரி தோண விடாம செஞ்சிருவாங்க. அரசியல்வாதிகள் வந்து முக்கியமான கொள்கை என்ன அப்படின்னா, அவங்கள இதை உணர செய்ய மாட்டார்கள். அதை அப்படியே மரத்து போய் மூல செலவை செஞ்சிருவாங்க. அந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும், என்னோடது தான் பெஸ்ட்டு, உயர் உயர்ந்தது, உன்னோடது தாழ்ந்ததுங்கிற மனப்பான்மையை உருவாக்கி அவங்களுக்குள்ளேயே அந்த உட்பிரிவுகளுக்குள்ளேயே ஒரு ஜாதிக்கும் மற்ற ஜாதிக்கும் சண்டையை சொல்லலை, ஒரே ஜாதியில் இருக்கக்கூடிய உட்பிரிவுகளுக்குள்ளேயே சண்டையை மூட்டி விட்டுருவாங்க. ஒரே தகராறு சண்டை இதெல்லாம் போயிட்டே இருக்கும். எனக்கு கொடுக்கலன்னு எனக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னு வாங்க, நான் வந்து கேட்டால் அடுத்தவங்க சொல்லுவாங்க. பொதுமக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அதான் ரிசர்வேஷன் இருக்குல்ல, 15% ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு, 7.5% ஷெட்யூல் ட்ரைபுக்கு இருக்குது, 22% போச்சு, அதை தவிர வந்து 50% வரைக்கும் ஓபிசி மற்றவங்க எல்லாருக்கும் வச்சிருக்கீங்க அப்படின்னு பொதுமக்கள் வந்து எல்லாரும் அவங்கவுங்க வந்து சமூக வலைதளத்துல ஒரு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்பட்டு மேலும் மேலும் இதை இன்னும் குழப்பி இதுக்கு தீர்வே வராத அளவுக்கு அரசியல்வாதிகள் தன்னுடைய கைக்கூலிகளை வச்சு சமூக வலைதளங்கள்ல இந்த பரபரப்பான நிலைமையும் பதட்ட நிலைமையும் அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. இது ஆச்சுங்களா? இந்த டிசைனை தான் ராகுல் காந்தி திருப்பி திருப்பி சொல்றாரு மத்திய அரசு கிட்ட. என்ன சொல்றாருன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து நீங்க ஏனோ தானோன்னு பீகார்ல செஞ்ச மாதிரி செய்யக்கூடாது, தெலுங்கானால செஞ்ச டிசைன் நல்ல டிசைனு, அதை விட இப்ப சித்தராமையா கர்நாடகா முதலமைச்சர் செய்திருக்கிறது வந்து இன்னும் பெட்டர் டிசைன், அந்த மாதிரி நீங்க டிசைன் பண்ணணும் அப்படின்னு. சரி, இந்த கர்நாடகா முதலமைச்சர் இந்துக்கள்ல இருக்கிற ஒரு ஜாதியிலேயே 101 உட்பிரிவுகளை உண்டாக்கியிருக்காரு. அவர் மற்ற மதத்தினை பத்தி குறிப்பா இப்ப இஸ்லாமியர்களோ கிறிஸ்டியனோ அவங்க எல்லாரும் என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்டியன் மட்டும் போடுங்க, ஜாதி அது கிடையாது, எங்க மதத்துல வந்து ஜாதியே கிடையாதுங்க, நீங்க கிறிஸ்டியன் தான், இங்கே மதத்திலையும் கிறிஸ்டியன் ஜாதியிலையும் கிறிஸ்டியன், ஒரே ஜாதியாகத்தான் நாம காமிக்கிறோம். அதுதாங்க அவங்களுடைய திறமையான அந்த ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸ்னு சொல்லக்கூடியது இங்கே தான் நல்லா பர்ஃபெக்டா நமக்கு தெரிய வருது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இந்தியாவில் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை யார் ஆரம்பிச்சாங்க, அது எப்படி பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்னைக்கு எந்த மாதிரி ஒரு உருவத்துல இருக்கு, எந்த மாதிரி ஒரு ஷேப் அதுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை ஆரம்பிச்ச புண்ணியவான்கள் வந்து வழக்கம் போல ஆங்கிலேயர்கள் தான். நம்ம நாட்டை ஈஸ்ட் இந்தியா கம்பெனிலேருந்து ஆங்கிலேய அரசு எடுத்துக்கிட்ட போது
1881ல எடுத்தாங்க.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு எடுத்தாங்க. அப்ப வந்து பாப்புலேஷன் வந்து என்ன சொல்றாங்க, மக்கள் தொகையை மொத்த மக்கள் தொகை எவ்வளவு இருந்தது அப்படின்னு சொல்றாங்கன்னாக்கா 25.38 கோடி மக்கள் தான் இருந்திருக்காங்க. அதனாலதான் அதை அந்த அந்த பக்கத்துல வரும்போது தான் பாரதியார் கூட பாடியிருக்கார் போல, 30 கோடி முகமுடையாள். அவங்க வந்து அதுதான் முதல் முதல்ல எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கு. அதுல வந்து அவங்க ஜாதின்னு அவங்க குறிப்பிடவே இல்லை. இந்து மதத்துல வந்து எப்படி வந்து உட்பிரிவுகளை எப்படி பாகுபாடு படுத்திருக்காங்க அப்படின்னா, பிரிவுபடுத்திருக்காங்க அப்படின்னா வர்ணத்தின் அடிப்படையில் அப்படிங்கிறாங்க. வர்ணம்னா என்ன, அவங்க அவங்க செய்யக்கூடிய தொழில், ப்ரொஃபஷன், அதை பேஸ் பண்ணி தான் பார்த்துருக்காங்க. ஸோ 4 வர்ணம், அந்த 4 பிரிவுல தான் அவங்க வந்து ஆங்கிலேய அரசு பிரிவு ஏற்படுத்தியிருக்கு. ஆனா அந்த வர்ணம்ங்கிற வார்த்தை ஆரம்பத்துல ஆங்கிலேயர்களாலேயே பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் காலப்போக்கில் காஸ்ட் காஸ்ட் காஸ்ட், ஜாதி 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 அப்படியே அதை கொண்டு வந்து அதை திணிக்கப்பட்டு மக்கள் வந்து நம்ம வர்ணம் கிடையாது, நம்ம எல்லாருமே ஒரு ஜாதிங்கிற ஒரு மனப்பான்மையை ஆணித்தரமா பதிய வச்சதுதான் ஆங்கிலேய அரசனுடைய ஒரு மிக மிக சாதுரியமான வெற்றிகரமான செயல் அப்படின்னு நம்ம சொல்லணும். நம்ம வந்து அவங்களுடைய வெற்றி வந்து நம்மளுடைய முட்டாள்தனத்தினாலதான் அப்படிங்கிறதையும் நம்ம உணரணும் இந்த ஸ்டேஜில் அப்படின்ட்டு. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரணா இல்லைன்னா ப்ரொஃபஷன், அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் மாறி மாறி ஜாதி அப்படிங்கிற பெயரில் வர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த மாதிரி எடுத்த போது இந்த உட்பிரிவுகளை உண்டாக்கியிருக்காங்க இல்லையா காலப்போக்கில், அது வந்து 1642 ஜாதிகள் இருந்திருக்கு அப்படின்னு ஆங்கிலேயர்கள் பிற்காலத்துல கணக்கு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கடைசியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்யப்பட்டது வந்து 1931. அதுக்கப்புறம் வேர்ல்டு வார்லாம் வந்துடுச்சு, அதனால அவங்க செய்யலை. அதுக்கப்புறம் 1947 நமக்கு சுதந்திரம் வந்துடுச்சு, அதனால ஆங்கிலேயர்கள் விட்டுட்டு போயிட்டாங்க. சரி, இந்த 1931 கணக்கெடுப்பு வந்து என்ன விசித்திரம் பாருங்க. 1881 நான்கே பிரிவாக இருந்த வர்ண அடிப்படையில் இருந்த 4 பிரிவு காலப்போக்கில் வந்து 1642 ஜாதிகளாக கொண்டு வரப்பட்டது ஆங்கிலேய அரசினால. அதுங்கிருந்து திருப்பி என்ன பண்ணிருக்காங்கன்னா, 1931 கணக்கு எடுக்கும்போது 4147 ஜாதிகளாக குறிப்பிட்டு கணக்கெடுப்புல செஞ்சுட்டு போயிட்டாங்க. 2.5 மடங்கு ஜாதிகள் அதிகமாகிருக்கு. 50 வருஷத்துல ஆங்கிலேய அரசு இந்திய மக்கள் கிட்ட ஏற்படுத்திய மிக மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு இல்லை ஒரு வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமாக ஜாதியை வளர்த்து விட்டுட்டு போயிருக்காங்க. குறிப்பா ஏதாவது ஒரு நம்ம யோசிக்கலாம், ஜாதி எப்படிங்க வளரும்? இன்னைக்கு வந்து 10 ஜாதி இருக்குன்னா நாளைக்கு வந்து 25 ஆகும், அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு அது ஒரு 100 ஜாதி ஆயிடுமா? ஜாதி எப்படி வளர்ச்சி அடையும்னு தெரியல. பொருளாதாரம் வளர்ச்சி அடையலாம், நிதி நிலைமை வளர்ச்சி அடையலாம், அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூஸ் வளர்ச்சி அடையலாம், ஒரு தனி நபரனுடைய வருமானம் அதிலெல்லாம் வளர்ச்சி அடையலாம். எனக்கு புரிய மாட்டேங்குது, ஜாதி எப்படி அது உரம் போட்டு வளர்த்துருக்காங்க போல இருக்கு. என்ன உரம்? அதுதான் அந்த வெறுப்பு அரசியல். தனக்கு டிவைட் அண்ட் ரூல் பாலிசியை வச்சு அந்த உரத்தை போட்டு ஜாதியையே அதிகமாக விளைச்சு மகசூல் எடுத்திருக்காங்க அப்படின்னு அதிக மகசூல் மாதிரி கொண்டு வந்திருக்காங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு நிதர்சனமான உண்மையா இருக்கு. சரி, இவங்க போயிட்டாங்க. இப்ப ஆங்கிலேயருடைய ஹிஸ்டரி நமக்கு தெரிஞ்சு போச்சு, எந்த இடத்துல வந்து நிக்கிறோம் அப்படிங்கிறத. இப்ப அடுத்ததை நம்ம எதை பார்க்கிறோம் அப்படின்னா, சுதந்திர இந்தியாவில் எப்போ வந்து சென்சஸ் எடுத்தாங்க? அது வந்து 1951 எடுத்திருக்காங்க. அதாவது 20 வருஷம், 1931 ஆங்கிலேய அரசனுடைய கடைசி மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதுக்கப்புறம் 20 வருஷம் கழிச்சு 1951 வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. கணக்கெடுப்பு எடுக்கும்போது அரசியல் சாசனத்தில் வந்து BR Ambedkar வந்து பல பேர் ஒதுக்கப்பட்டிருக்காங்க. எக்கனாமிக்கலி வீக்கர், சோசியலாக ஒதுக்கப்பட்டவர்கள், பின்தங்கியவர்கள், இதெல்லாம் குறிப்பிட்டு பேசி ஒரு முடிவுக்கு வந்தபோது அந்த 1951 மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஷெட்யூல் காஸ்ட் மற்றும் ஷெட்யூல் ட்ரைபு மட்டுமே ஜாதிவாரி கணக்கெடுப்பில் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். மற்றபடி வேற எந்த ஜாதியை சார்ந்த கணக்கெடுப்பும் நடத்தப்படவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. எதனால அப்படின்னா, அப்ப இருந்த நமது தலைவர்கள் BR அம்பேத்கர்ல மற்ற பல தலைவர்களும் குறிப்பா உணர்த்தியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் ஒற்றுமை இந்த ஜாதி கணக்கெடுப்பு எடுத்தா சிதைந்து விடும், அதை காப்பாற்ற வேண்டியது நமது கடமை, தலைவர்களாக நமது கடமை அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எது வேண்டாம், இதை மட்டும் எதுக்காக எடுக்கணும் அப்படின்னா, அந்த காலத்துல நிலவிய சமூக சார்ந்த பல நிலைமைகள், அதுல வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோராகவும் எதுவுமே கிடைக்காம பாவர்ட்டி அப்படின்னா ரொம்ப பிலோ பாவர்ட்டி, படிப்பு, பொருளாதாரம், சமூகத்தில் ஒதுக்கப்பட்டது, இந்த மாதிரி பல காரணங்களை வச்சு அவங்களுக்கு எடுத்தாங்க. எடுத்துட்டு அவங்களுக்கு ரிசர்வேஷனையும் அனௌன்ஸ் பண்ணாங்க அந்த தலைவர்கள். அங்கிருந்து நம்ம நேராக எங்கே ஷிஃப்ட் ஆகி வரோம் அப்படின்னா 1991க்கு தான். 40 வருஷம் கழிச்சு. இந்த 40 வருஷம் கழிச்சு பல மாறுதல்கள் வந்தது. எந்தெந்த மாதிரி, அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு
1881ல.
ஆங்கிலேயர்களால் ஆரம்பிக்கப்பட்டு கடைசியாக 1931 வரைக்கும் செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் சுதந்திர இந்தியா 1951 செஞ்சு கணக்கெடுப்பு எடுத்து 40 வருடம் கழித்து 1991 ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக முன்னெடுக்கப்பட்டது. அது எந்த மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு, எதனால அது வந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அப்பதான் வந்து இந்த மண்டல் கமிஷன் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு. சரிங்களா? ஸோ இந்த மண்டல் கமிஷனுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு அமர்த்தப்பட்டது. இந்த மண்டல் கமிஷனை வந்து கடுமையாக எதிர்த்தாங்க. யாரு? ராஜீவ்காந்தி பயங்கரமா எதிர்த்தாரு அந்த டயத்துல. அதுக்கப்புறம் எப்படியோ அது வந்து விபி சிங்கினுடைய காலமான 1991 அது ஒரு வழியாக அமலுக்கு வந்துடுச்சு. ஓபிசின்னு சொல்லக்கூடிய அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டி அப்படின்னு வந்துடுச்சு. அது அவங்களுக்கு வந்து அதில் இட ஒதுக்கீடு கொடுத்தாங்க, 27% நினைக்கிறேன். ஸோ மொத்தமாக வந்து உங்களுக்கு 22.5 ப்ளஸ் 27 போட்டிங்கன்னா 49.5%, 50% கீழே ரிசர்வேஷன் இருக்கணும், அதை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு ஸ்பெஷல் ரெசல்யூஷன் அசம்பிளியில் பாஸ் பண்ணி அது வந்து I think Jayalalithaa அம்மையார் இருந்த காலத்தில் இந்த ரிசர்வேஷன் 50லேருந்து 69% வரைக்கும் கொண்டு போனாங்க. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதில் வந்து இந்த ஓபிசியினுடைய ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அதன் மூலமாக எல்லாத்தையும் செஞ்சது, அதை அமலுக்கு கொண்டு வந்தது விபி சிங் பிரதம மந்திரியாக இருந்தபோது தான். அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. ராஜீவ்காந்தி இதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார் அப்படிங்கிறது இது ஒரு ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் அங்கேருந்து 1991லேருந்து ஃபர்தராக வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு நடுவில் வந்து ஆர்எஸ்எஸ் அப்பயே சொன்னாங்க, இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் பல நாட்டு நலன் சார்ந்த பல தலைவர்கள் வந்து இந்த மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காதீங்க, இது வந்து ஒற்றுமையை குலைத்து விடும், நாட்டினுடைய இதுவே போயிடும், யூனிட்டி ஆஃப் the country போயிடும் அப்படின்லாம் வார்ன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பயங்கர விமர்சனத்துக்கெல்லாம் உள்ளாச்சு. சோ கூட அதை பற்றி மிக விரிவான பல கட்டுரைகள் துக்ளக்கில் எழுதியிருந்தார், படிச்சிருக்கேன். அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணால் ரொம்ப டைம் ஆகும். ஸோ இப்போ அடுத்த ஸ்டேஜ் எங்கே வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மன்மோகன் சிங் பிரதம மந்திரியாக இருந்தபோது மிகப்பெரிய அழுத்தம் வந்துச்சு. திருப்பியும் இந்த ஜாதி வாரி கணக்கு எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும். அந்த மாதிரி ஒரு 2011 வந்து ரொம்ப தீவிரமாக இறங்குனாங்க. ராகுல் காந்தி கூட அப்போ வந்து மௌனமாக தான் இருந்தார். ஒன்றும் பெருசாக வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு அவர் ஒன்றும் ப்ரெஷரே பண்ணலை, பேசாம இருந்தார். ஏன்னா அப்போ அவங்க ஆட்சியில் இருந்தாங்க இல்லையா. அது எதுக்கு ஆட்சியை எதுக்கு அனாவசியமாக ட்ரபுள் பண்ணி ஏதாவது குலைச்சு சீர்குலைத்து அதுக்கு கேடு விளைவிக்கணும், அது வேண்டாம். சும்மா அரசியல் பண்றதுக்காகத்தானே ஜாதி கணக்கெடுப்பு தேவை. அதனால அவர் அப்ப வந்து அதை பத்தி கவலையே படலை, அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி கவலைப்படலை. மன்மோகன் சிங்குக்கு ஆனால் பல விதத்திலையும் ப்ரெஷர் வந்துகிட்டே இருந்தது. அதனால அவர் என்ன பண்ணாரு, அறிவிச்சிட்டார், சரி நான் வந்து 2011 ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா, தமிழ்நாடை சேர்ந்த மந்திரி நிதியமைச்சர் ப. சிதம்பரம், அதை தவிர பிரணாப் முகர்ஜி அவரும் ஒரு அமைச்சராக இருந்தார். அவர் அதுக்கப்புறமா பிரசிடென்டாலாம் வந்தார், அது வேற விஷயம். ஸோ இவங்க ரெண்டு பேரும், இவங்க கூட சேர்ந்த பல மந்திரிகள், பல எம்பிக்கள், ஒரு பெரிய கூட்டமே வந்து கடுமையான எதிர்ப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த தலித் இன மக்களினுடைய அரசியல்வாதிகள் அந்த அரசியல் கட்சிகள், அதே மாதிரி ஓபிசின்னு சொல்லக்கூடிய அதர் பேக்வர்ட் கிளாஸஸ்னுடைய அரசியல் சார்ந்த அரசியல் கட்சிகள், அதனுடைய அரசியல் தலைவர்கள்லாம் மிகப்பெரிய அழுத்தத்தை மன்மோகன் சிங்குக்கு கொடுத்து கடைசியில் அவர் என்ன பண்ணாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு 2013 அவருமே மக்கள் தொகை கணக்கெடுப்பு இல்லை ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒன்று செய்யாம வெறும் ஒரு ஜாதி வாரியான சர்வேயை மட்டும் செஞ்சுட்டு அதையுமே அந்த ரிப்போர்ட்டையுமே பார்லிமெண்ட்டுக்கு சப்மிட்டே பண்ணாம பதவி இழந்தார். அடுத்த 2014 வந்து பாஜக அரசு வந்துடுச்சு, அவர் மன்மோகன் சிங் பதவி போயிடுச்சு. அந்த சர்வே எடுத்தது எல்லாமே அப்படியே சுத்த வேஸ்ட்டு, பணம் செலவு பண்ணது தான் மிச்சம். இந்த இடத்துல வந்து நம்ம கிளியரா பார்க்குறோம்.
1881ல.
ஆரம்பிச்ச ஜாதிவாரி கணக்கெடுப்பு 2011ல 130 வருடங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்து வந்து எந்த இடத்துல நிற்கிது, அதனுடைய உருவம் என்னமாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பல விதமான ஜாதிகள் அதிகரித்திருக்கிறது. 4லிருந்து 4500 வரைக்கும் ஜாதிகள் அதிகமாக ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். ஜாதி வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு மிக மிக அதிசயமான ஒரு செயல், இந்தியாவில் மட்டுமே இருக்கக்கூடிய ஒன்றாக நம்ம பார்க்குறோம். ஸோ இதனுடைய தொடர்ச்சியாக நான் எதை சொல்ல போறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு குழப்பத்தெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காக பாரத பிரதமர், இப்போ இருக்கிற பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து 2017 ஒரு கமிஷன் அமைச்சார். அது என்ன கமிஷன், அதில் என்னென்னலாம் டீட்டெயில், நிஜமாவே அந்த கமிஷன் கொடுத்துருக்கிற ரிப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்கள்ல எக்ஸ்ப்ளோசிவ் ஃபேக்ட்ஸ் அண்ட் ட்ரூத் அப்படின்னு, அந்த மாதிரி இருக்கும். அது அடுத்த வீடியோவில் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.